काली काली महाकाली भद्रकाली नमोऽस्तु ते। कुलं च कुलधर्मं च मां च पालय पालय।
நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். நங்கச்சி விளை அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில் மணியோசை. நேரம் காலை ஏழு மணி.
இன்று மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை.
விஸ்வாஸ்வ வருடம் உத்தராயணம் வைகாசி மாதம் பதினான்காம் தேதி சம நோக்கு நாள். திதி வளர்பிறை துவிதியை. நட்சத்திரம் மிருக சீரிடம். அக்னி நட்சத்திரம் முடிவு. முதுவேனில் காலம். சந்திர தரிசனம். சந்திர தரிசனம் ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனால் மூன்றாம் நாளான துவிதியை திதியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். இதனை தரிசிப்பதே சந்திர தரிசனம் ஆகும். சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இறைவன் திருவருளால் எல்லா வளங்களும் நலங்களும் பெற வாழ்த்துகிறோம்.